ாக இந்த சமூக ஆட்சி பார்வையின் உறுதிப்பதிவுக்கு வருகின்றோம் அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்று மிக ஒரு பரபரப்பாக இரு திரு முழகங்களுக்கு முன் பேசப்படுகின்ற ஒரு விடியம்தான் தேசிய தலைவர் பிரபாகரன் இதுடன் இருக்கின்றார் அல்லது இதுடன் இல்லை என்கிற விடியத்தை வைத்து இன்று இதை அரசியல் செய்கிறார்கள் என்று ஒரு சார்பாக கூறுகிறார்கள் ஒருசார போர்க்குளத்தில் இருக்கவில்லை பிறந்ததாக இருப்பினும் அவருடைய உடல் அருகில்லை அது டிஎன்ஏ பரிசோதனைக்காக இதுவரையிலும் இலங்கை அரசு அதுக்கான மறுபடியும் வழங்கவில்லை என்று இப்படிப்பட்ட பல ஐதீகங்களிலும் இருக்கின்றன பல பல போராளிகள் உறக்கவில்லை அவர் உயிர்க்கின்றார் மற்றும் வருவார் தோன்பட்டிற்கான ஒற்றுமை தருவார் என்று கூறுகின்ற போது அண்டன் சுவாமிலிங்கம் மீன்கள் என்ன உறுவதில்லை அதாவது முதலுப்பீர்கள் தலைவர் இருக்கிறாரா இல்லை நான் நீண்ட காலமாகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே இருபதாம் தேதியிலிருந்து காட்டப்பட்ட உடல் அவருடையது அல்ல என்பதை சென்னை பத்திரிகையாளர் மன்னத்திலும் சரி அதே போல சென்னையில் நடைபெற்ற பேரணி கடைசியில் அந்த கூட்டம் பிரமாண்டமான பொதுக்கூட்டம் சென்னை ஸ்கப்பாக்கம் விளையாட்டு மையத்துக்கு வெளியிலே நடத்திய தலைவர் பழநடுமாய்யா தலைவர் வைகோ தலைவர் டாக்டர் ராம்தாஸ் உட்பட நான் உட்பட பேசிய கூட்டத்திலேயே நான் சொல்லியிருந்தேன் அது பதினோராம் ஆண்டிலே மலேசியாவிலே திருமதி மதிவத தாயார் இறந்து என்று ஊடகங்களில் செய்து வந்திருந்தேன் அப்பொழுது திருமதி வரவே என்னுடைய அக்கா என்ற தொலைபேசி அண்ணன் நாங்கள் ஒரு மாதம் தவ சென்றுதான் இந்த வெளியில் அறிவித்திருக்கிறோம் அதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன ஒரு சிலர் வந்து போக வேண்டியிருந்தது நீங்கள் நினைக்க வேண்டாம் எல்லாம் முடிந்து விடவில்லை எங்களுடைய குடும்பத்தை பற்றி இந்த மீதி இருக்கிறது நாங்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்ற விண்ணத்தை உங்களுக்கு நான் நேரில் சந்திக்கின்ற பொழுது சொல்கிறேன் இப்பொழுது என்னுடைய தொலைபேசி உங்களுடைய தொலைபேசி எல்லாம் ஒட்டு கேட்கப்படும்

குற்றம் கூடுதலாக முடிந்தால் கொஞ்சம் மிச்சம் இருக்கன்னு சொல்றதில்லை மிச்சம் என்ன ஆகடன் சேர்ந்த உடம்பா இருக்கு ஆகவே அதுதான் நான் ஒன்றா ரெண்டா மூன்றாண்டு கல்வியை நான் கேட்கவில்லை கேட்க விரும்பவில்லை அந்த நிலமையிலே தான் நான் இருந்தேன் இப்பொழுது சொல்ல சென்றது அதே போல ஊடகங்களிலே நான் தெரிவித்திருக்கிறேன் தன்னைத்தானே தலைவர் தன்னை முழுக்க முழுக்க அழித்திருக்க முடியும் இல்லை அப்படின்னா தப்பி இருக்க முடியும் ஏன் தப்பி இருக்க முடியும் எடுக்க முடியும் இப்பொழுது கூட சில உடவியலாளர் என்ன கேட்டார்கள் பல நடுமா அந்த தெரிஞ்சதுன்னு கூட தெரியாது அதனால் எனக்கு பலரிடமாக தெரிஞ்ச செய்ய ரசிகர் இந்திய ராணுவம் இருந்த காலகட்டத்தில் கூட அவர் எவரோடும் புனோலி மேற்கொள்ளவில்லை இந்த காலகட்டம் இந்திய ராணுவம் இருந்தபோது போராட்டங்களிடம் பெற்றுக்கொண்டிருந்தது யாரிடம் தர வெளியில் காரணம் வீண்ட காலத்துக்கு பின்பாடு தான் அவர் வெளியில் இருந்தார் மணல் நாட்டு காட்டிலிருந்து விடுதலை புள்ளியில் இருந்தாலும் அது பின்பு சுகாமி அடித்த ஒரு காலப்பகுதி அதிலும் அவர் இறந்து விட்டதாக கூறப்பட்டது நினைக்கின்ற தங்கப்பட்டிகள் எல்லாம் வந்ததாக கூட செய்தனர் பின்னர் அதன் பின்பாடு அமைக்கப்படுகிறது நான் கருதுகிறேன் ஒரு ஒரு சதாப்த முடிவடைவு பதிமூன்று ஆண்டுகளை நிறைவு அடைந்து சென்றுள்ள நிலையிலும் பிரபாகரன் இந்த மக்கள் கேட்கின்ற கேள்வி கேட்கிறார் தேசிய தலைவர் பிரபாகரன் ஆக ஒரு முறையாவது மக்களுக்கு ஆற்ற மாற்றாத அந்த விழுக்கம் இருக்கிறது இல்லை ஒவ்வொருவரும் விரும்புகிற மாதிரி சில செய்கிற ஆட்களுக்கே கேட்ட அது சூழ்நிலைகள் கருத வைத்து தான் தலைமைப்பட இந்த தலைவரில் இந்த தலைவரும் பல போராட்டங்கள் நடந்திருக்க வேண்டாம் விஷயம் அடிக்கும் ஆக குறிஞ்சி ஒருக்கா ஃபோட்டோவில் விடுங்கோ ஒருக்கா ஒரே ஆட்டிங்க வேண்டாம் அதில் அதனுடைய விளைவுகள் இப்பொழுது சொன்னதுக்கு உழவு உழவு பிரிவுகள் அவ்வளவு பம்பரமாக நிற்கிறார்கள் என்பதை நாங்களே தெரியும் சரியா நான் விமான நிலையத்தில் போய் விலங்கினர்ல இருந்து உணவுப் பிரிவு எவ்வாறு நடந்து கொண்டார்கள் பின்னால் என்ன செய்கிறார்கள் என்பதெல்லாம் எங்களே தெரியும் அதே நிழல் போல திறந்துருக்கார் இந்த இலங்கை உணவுத்துறையாக இருக்கட்டும் இந்திய உணவுத்துறையாக இருக்கட்டும் அது மாநில உணவுத்துறையோ மத்தியோட ஒரு அது அவருடைய கடமை அது நாங்கள் இப்படி சொல்ல மாட்டோம் அதுவே அவர்களுக்கு அபாரம் ஏன் ஒரு சில காலங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே டாக்டர் கலைஞருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்ட பொழுது சம்பந்தரையா மாவியண்ணன் சுரேஷ் பிரபு செல்வம் போன்றவருடன் நடத்தி கொண்டிருந்த பொழுது இடையிலேயே நித்திரையில் உறங்கிவிடுவாராம் கலைஞர் டாக்டர் கலைஞர் எழுப்பிக்கப்பார தலைவரவான் இருக்கா திருப்பி கொஞ்சம் நேரத்தில் உறங்கி விடுவார் வயசான உறங்குறது அப்படி ரெண்டு சொல்லியிருந்தேன் தொண்டர் தொண்டு அஞ்சு ஆனால் அவர் ஒவ்வொரு தடவையும் இருக்கிறாரா இருக்கிறார்டு அவருக்கு அப்போ திரிக்காதா இதெல்லாம் கேட்க விரும்புவது அவர் மாண் ஒரு முதலமைச்சருக்கு உளவுத்துறை மத்திய மாநில அரசு அறிக்கைகள் கிடைத்திருக்காதா ஏன் அவர் அவ்வாறு சந்தேகப்பட்டார் இந்த கண்டிக்கும் பதில் சொல்லுவனும் கேளுக்கு சுரேஷ் கோவி கேட்கலாம் செல்வம் கேட்கலாம் சம்பந்த கேளு டாக்டர் டாக்டர் கலைஞர் கேட்டாதான் இல்லையான்னு அண்டைக்கு என்ன எனக்கு என் பேர் அனுமதி இல்லை அறையிலான்னு சொல்லப்பட்டிருக்கு அது விரும்ப நான் போகவே இல்லை நான் போனதாக போய் சொல்லலை சரி இதை வச்சுக்கொண்டு நான் இருக்கும் நெடுமாறன் ஐயா அவர்கள் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக ஒரு சிறு இயக்கமாக இருந்தால் இருந்த ஐயா இன்றைக்கு அவர் தேர்தல் அரசியலில் போட்டியிட போகிறது இல்லை அவருக்கு எந்த லாபம் இல்லை ஒரு கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளை ஒரு பல்ல இடங்கள் ஒரு அண்மையில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு ஒரு பெரிய ராஜகோபுரத்தை கட்டி கொடுக்குற அவர் பண்பிழப்பு செய்கின்ற ஒரு மகனாக இருந்திருக்கிறார் அவர் அவ்வாறு பெரிய பின்பலம் கொண்டவர் அவர் இன்னத்தை நோக்கி என்ன அவருக்கு பணம் வேண்டுமா அல்லது அவருக்கு என்ன பதவி வேண்டுமா இல்லை அவர் இப்பொழுது கூட தன்னுடைய தமிழர் தேசிய முன்னணி என்ற கட்சி பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் அது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஆனால் அவர் தேர்தலில் அந்த கட்சி போட்டிட்டு வந்து இல்லை இப்பொழுது ஒருவருடன் கொடுத்துருக்காரு அவர் இப்போ உலக தமிழர் பேரமைப்பினுடைய தலைவர் நாங்கள் உலக தமிழர் பேரமைப்பு பொதுச் அதே கவிஞர் கவிஞர் இருந்து நாங்கள் உட்பட உலக தமிழர் பேரமைப்பு ஊடாக இடத்தமிழருடைய விடுதலையை வென்றெடுப்பதற்கு என்னென்ன விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டுமோ அதே போல ஏனைய அமைப்புகளுடைய ஆதரவையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் இதை நோக்கி முன்னோக்கி பயணிப்பது எனக்கு இதில் சீமான் அவர்கள் பெற்றிருந்தார் அவர் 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 இருக்குங்க ஒரு குறிப்புள்ளது இப்படி அவர் கூடுதலானவர்கள் இருக்கிறார்கள் என்று கூறுகின்றார்கள் ஆனால் இலங்கை அரசு அதை முற்றாக மறுத்திருக்கிறது கூறுகள் எல்லாம் அக்கட்டுமான இலங்கை அரசுக்கு நீங்கள் எந்த குரவையும் கொடுக்கிறீர்கள் குறைஞ்ச பிறகு ஒரு மரணச் சான்றிதழ் எடுக்கிற வக்கீத எடுக்க வக்கீலாதார்கள் ஒரு நீதவான் நீதவான் நீதிமன்றம் ஒரு மெஜிஸ்ட்ரேட்டை வைத்து ஒரு ஒரு அறிக்கையை பெற்றால் அதை தொடர்ந்து சட்ட வைத்திய அதிகாரி சட்ட அதிகாரி அதிக வைத்திய அதிகாரியை வைத்து மரண சான்றிதழை பெற முடியும் ஏன் வவுனியாவிலே பல இரவு காட்டு நேரத்திலே கொல்லப்பட்டவர் சொல்லப்படுவார் விடுதலை புறையில் மூலரத்துக்காக வந்தவர்கள் உடலை எல்லாம் கொண்டு சென்று அன்றாடத்திலே வச்சு பார்வை செய்து பிரியரை பரிசோதனை செய்து உடலை உடலை நீங்கள் அடக்கம் செய்த உங்களுக்கு அதிலே மனச்சான்றிதழை பெற்றவங்களுக்கு அப்படி அப்போ அந்த பிரச்சனை செய்ய முடியும் அதைவிட தலைவர் பிரபாகரனுக்கு முக்கியமான விடயம் இருக்கின்றதுன்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே தேடப்படும் முக்கியமான முதலாவது இது சந்தேகம்

வந்தால் அது எங்களுக்கு நலமாக இருக்கும் தமிழ் மக்களுடைய ஒரு பிரச்சனைக்கு அது தீர்வாக அமையும் என்றும் பலரும் எதிர்பார்த்து கூட இருந்தார்கள் அதுபோன்று நீங்கள் ஒரு ஆயுத போராட்டத்தின் வழியாக அரசியலிலே மிக நீண்ட கால அனுபவம் பெற்று வருவாரு என்ற அடிப்படையிலும் இந்த போராட்டங்களுடன் நெருங்கிய தொடர்புக்கூடியவர் என்ற வகையிலும் உங்களுடைய கருத்தாடங்களும் ஒரு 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 ஐயப்பாட்டுடன் நெருக்கத்துடன் வருவார் நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த நீர் நிறைவுக்கு வருகிறது மீண்டும் ஒரு புயல் களத்தில் சந்திக்கும் வரை உங்களுடன் வணக்கம் குறிப்பிட பெற்றுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் நன்றி